வணக்கம். Tambaram Air Force Rally எழுத்து தேர்வுக்கு எப்படி தயாராகிறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதையும் குறிப்பாக இருபத்தெட்டு நாளில் நீங்கள் எப்படி ஃபுல் சிலபஸையும் கம்ப்ளீட் பண்ணணும், அதுக்கு என்னென்ன டாபிக்ஸ்லாம் நீங்கள் முக்கியமாக படிக்கணும், இந்த ரேலியில் கட் ஆஃப் எவ்வளோ வரும், எவ்வளோ மார்க் எடுத்தால் எனக்கு வேலை கிடைக்கும், வேகன்சி எவ்வளோ இருக்குது அப்படின்னு எல்லா டீட்டெயிலுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் நீங்கள் படிக்க வேண்டிய முக்கியமான டாபிக்ஸ் எல்லாமே லிஸ்ட் பண்ணி நான் சிலபஸ் பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். இந்த பிடிஎஃபை எப்படி டவுன்லோட் பண்ணுறது நான் இந்த வீடியோவோட கடைசியில் சொல்லியிருக்கேன். அதை பார்த்து இந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதில் என்னென்ன செலெக்ஷன் ப்ராசஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கணும். இதில் ரெண்டு நாள் உங்களுக்கு ப்ராசஸ் நடக்கும். டே ஒன் உங்களை ரிப்போர்ட் பண்ண சொல்லுவாங்க. டே ஒன் ஃபஸ்ட்டே உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும். டிவி முடிஞ்ச பிறகு காலையிலேயே ஃபிசிக்கல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஃபிசிக்கல் டெஸ்ட் யாரெல்லாம் செலக்ட் ஆகி வரீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே மதியம் ரிட்டன் எக்ஸாமும் கண்டக்ட் பண்ணாங்க. ரிட்டன் எக்ஸாமுக்கான ரிசல்ட் உடனே ஈவினிங்கே உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். இந்த மூணு ப்ராசஸும் உங்களுக்கு டே ஒன்ல இருக்கும். அடுத்து டே டூவில் ரிட்டன் எக்ஸாமில் யாரெல்லாம் செலக்ட் ஆகி வரீங்களோ அவங்களுக்கு மட்டும் அடாப்டபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னு கண்டக்ட் பண்ணுவாங்க. இந்த ரெண்டாவது நாளில் உங்களுக்கு எஸ்ஆர்டி அண்ட் குரூப் டிஸ்கஷன் இந்த ரெண்டு டெஸ்ட்டையுமே வச்சு முடிச்சிருவாங்க. இதில் கிளியர் பண்ணி வர்றவங்களுக்கு ரெண்டு வாரம் கழிச்சு மெடிக்கல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இவ்வளோ ஸ்டேஜையும் நீங்கள் கிளியர் பண்ணி வந்தால் மட்டும்தான் இந்த ஓப்பன் ரேலியில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். இதில் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேஜ்னா அது ரிட்டன் எக்ஸாம் தான். இந்த ரிட்டன் எக்ஸாமில் நீங்கள் எடுக்கிற மார்க் தான் உங்களுடைய வேலையை தீர்மானிக்கக்கூடியது. இந்த ஸ்கோரை தான் உங்களுக்கு ஃபைனல் மெரிட் லிஸ்ட் வர கொண்டு வருவாங்க. ஸோ அதனால ரிட்டன் எக்ஸாமை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுங்க. அடுத்து ரிட்டன் எக்ஸாம் பேட்டர்ன். இதில் உங்களுக்கு நாலு சப்ஜெக்ட் உண்டு. English, reasoning, aptitude, general awareness. இதில் இந்த ரீசனிங், ஆப்டிடியூட், ஜிஏ இதெல்லாம் சேர்த்து தான் RAGA அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதுல இருந்து முப்பது கொஸ்டின் கேட்போம் அப்படின்னு நோட்டிஃபிகேஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை தான் நான் உங்களுக்கு இங்கே தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்கேன். இப்போ இதில் இங்கிலீஷ்ல இருந்து உங்களுக்கு இருபது கொஸ்டினும், ரீசனிங்ல இருந்து பதினஞ்சு கொஸ்டினும், ஆப்டிடியூட்ல இருந்து எட்டு கொஸ்டினும், ஜென்ரல் அவேர்னஸ்ல இருந்து ஏழு கொஸ்டினும் கேட்பாங்க. டோட்டலாக உங்களுக்கு ஐம்பது கொஸ்டின் இருக்கும். இல்லை ஒரு கொஸ்டின் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்கன்னா ஒரு மார்க் கொடுப்பாங்க. அப்போ ஐம்பது கொஸ்டினுக்கு டோட்டலாக ஐம்பது மார்க். இதில் அவங்க கொடுக்குற டைமிங் நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான். இந்த நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் ஐம்பது கொஸ்டின் அட்டன் பண்ணணும். ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் ஐம்பது கொஸ்டின் அட்டன் பண்ணணுங்கிறது கொஞ்சம் சவாலான விஷயமா தான் இருக்கும். அதுக்காக நீங்கள் டைம் எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறத கற்றுக்கணும். அடுத்து கொஸ்டின் பேப்பரோட ஃபார்மேட் உங்களுக்கு எம்சிக்யூ டைப்பில் தான் இருக்கும். கொஸ்டின் கேட்டு அதில் நாலு சாய்ஸஸ் கொடுத்துருவாங்க. அதில் கரெக்டான ஆன்சரை நம்ம சூஸ் பண்ணணும். கொஸ்டின் இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி இந்த ரெண்டு லாங்குவேஜில் மட்டும் தான் இருக்கும். இங்கே நீங்கள் கொஸ்டின் பார்க்கிங்களா, இதே மாதிரி தான் உங்களுக்கு எக்ஸாம்லேயே கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து எக்ஸாம் உங்களுக்கு ஆஃப்லைனில் தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஓஎம்ஆர் ஷீட்டில் தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. இதில் நெகட்டிவ் மார்க்கிங் உண்டு. ஒரு கொஸ்டின் நீங்கள் தப்பாக ஆன்சர் பண்ணீங்கன்னா zero point two five mark நெகட்டிவ்ல போகும். அதாவது நாலு கொஸ்டின் நீங்கள் தப்பு பண்ணீங்க அப்படின்னா ஒரு மார்க் உங்களை மைனஸ் பண்ணுவாங்க. எக்ஸாமில் நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட்டில் தான் ஷேட் பண்ணணுங்கிறதுனால இந்த ஓஎம்ஆர் ஷீட்டில் எப்படி ஷேட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஓஎம்ஆர் ஷீட்டோட லிங்க் நான் அந்த சிலபஸ் பிடிஎஃப் கூடயே கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ஓஎம்ஆர் ஷீட்டை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து அதில் ஷேட் பண்ணி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த ஓஎம்ஆர் ஷீட் இந்த சிலபஸ் பிடிஎஃப்ல கடைசி பேஜில் இருக்கும்.
இப்போ இருந்தால் இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கீங்கன்னா எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் நம்ம அதிக வெயிட்டேஜ் கொடுத்து படிக்கணும், ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் நம்ம எவ்வளோ மார்க் எடுக்கணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுத்து படிக்க வேண்டிய சப்ஜெக்ட்னா அது இங்கிலீஷ் சப்ஜெக்ட் தான். இதுல இருந்தே உங்களுக்கு இருபது கொஸ்டின் கிட்ட கேட்காங்க. இதுல உள்ள சிலபஸை நம்ம ரொம்ப கம்மியான நாட்களில் முடிச்சிடலாம். அதே மாதிரி அதிகமாக வெயிட்டேஜும் கொண்ட ஒரு பகுதி. இந்த இங்கிலீஷை நீங்கள் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கும் போது இது உங்களுக்கு குரூப் டிஸ்கஷன்லேயும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இங்கிலீஷில் உங்களால் ஃபுல் மார்க்கே எடுக்க முடியும். பட் இப்போ இருந்தால் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஒரு பதினெட்டுக்கு மேலே நம்ம கொஸ்டின் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறத டார்கெட்டாக வைங்க இருபதுக்கு. அடுத்து ரெண்டாவது ப்ரியாரிட்டி நீங்கள் ரீசனிங் சப்ஜெக்ட்டுக்கு கொடுங்க. இதுல இருந்து பதினஞ்சு கொஸ்டின் கேட்காங்க. இதுல உள்ள டாபிக்ஸ் எல்லாமே ரொம்ப சீக்கிரமா நம்மளால படிச்சு முடிச்சிட முடியும். இதுல ஃபுல் மார்க்கே நம்மளால எடுக்க முடியும். பட் இப்போ இருந்தால் நீங்க படிக்க ஆரம்பிக்கீங்கன்னா ஜஸ்ட் ஒரு பதிமூணு கொஸ்டின் மேல குறைஞ்சது நான் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறத டார்கெட்டா வைங்க. இப்போ இந்த ரெண்டு சப்ஜெக்டையுமே எடுத்துக்கோங்க, இங்கிலீஷ் அண்ட் ரீசனிங். இந்த ரெண்டு சப்ஜெக்ட்ல இருந்துமே உங்களுக்கு ஐம்பது கொஸ்டின்ல முப்பத்தஞ்சு கொஸ்டின் கிட்ட கேட்காங்க. அப்போ கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் கொஸ்டின் இந்த ரெண்டு சப்ஜெக்ட்ல இருந்துமே உங்களுக்கு வந்துருது. அதனால தான் இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டுமே நல்லா வெயிட்டேஜ் கொடுத்து உங்களை படிக்க சொல்றேன். அடுத்து மூணாவது ப்ரியாரிட்டி ஆப்டிடியூட் சப்ஜெக்ட்டுக்கு கொடுங்க. இதுல இருந்து எட்டு கொஸ்டின் கிட்ட கேட்காங்க. இதுல உள்ள சிலபஸ் படி நம்மளுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும் படிக்கிறதுக்கு. நீங்க ஏற்கனவே சம்ஸ் எல்லாம் ஸ்பீடா பண்றீங்க அப்படின்னா ஃபுல் கொஸ்டினுமே அட்டன் பண்ணுங்க. இப்போ இருந்தா படிக்க ஸ்டார்ட் பண்றீங்கன்னா குறைஞ்சது ஒரு அஞ்சு கொஸ்டின் மேல நம்ம ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிறத டார்கெட்டா வைங்க. இந்த அஞ்சு கொஸ்டினுமே உங்களால ஈஸியா ஆன்சர் பண்ண முடியும் நீங்க இப்போ இருந்து படிக்க ஆரம்பிக்கீங்கன்னா. அடுத்து கடைசியா ஜென்ரல் அவேர்னஸ் பகுதிக்கு கொடுங்க. இதுல இருந்து ஏழு கொஸ்டின் கேட்காங்க. இதுல அவங்க கொடுத்துருக்க சிலபஸ் பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிகமா கொடுத்துருக்காங்க. அதுல உள்ள எல்லாத்தையும் படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மாசம் இருந்தாலும் பத்தாது. இதுல செலக்டிவா படிக்கணும். என்னென்ன டாபிக்ஸ் முக்கியமோ அதை மட்டும் நீங்க படிச்சா போதும். இதுல கண்டிப்பா நம்மளால ஃபுல் மார்க் எடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். அதனால குறைஞ்சது ஒரு நாலு கொஸ்டின் மேல ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிறத டார்கெட்டா வைங்க. இப்ப நான் சொன்ன டார்கெட் படி பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல பதினெட்டு கொஸ்டினுக்கு மேல, ரீசனிங்ல பதிமூணு கொஸ்டின், அதுக்கப்புறம் ஆப்டிடியூட்ல அஞ்சு கொஸ்டினுக்கு மேல, ஜென்ரல் அவேர்னஸ்ல நாலு கொஸ்டின். இது எல்லாம் டோட்டல் பண்ணா ஐம்பது கொஸ்டின்ல நம்மளால நாற்பது கொஸ்டின் மேலேயே அட்டன் பண்ண முடியும். இந்த நாற்பது கொஸ்டினையும் அட்டன் பண்றதுக்கு உங்களுக்கு இருபத்தெட்டு நாள் தாராளமா போதும். அது என்னென்ன படிக்கணும், என்ன டாபிக்ஸ்லாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ் சப்ஜெக்ட் எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இங்கே டாபிக்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த எல்லா டாபிக்ஸுமே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். இதில் எதையுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இங்கிலீஷை பொறுத்தவரை நம்ம மூணு பகுதியாக பிரித்து படிக்கணும். அதாவது இதில் மூணு பார்ட்டாக கேட்பாங்க. ஒன்று ரீடிங், இன்னொன்று வொக்காபுலரி ரெண்டாவது பார்ட்டு, மூணாவது பார்ட் கிராமர். ஸோ ரீடிங்னா என்னென்ன டாபிக்ஸ்லாம் கவர் ஆகும்னா இங்கிலீஷ் காம்ப்ரஹென்ஷன், கடைசியாக உள்ள ஜம்பிள்டு சென்டென்ஸ். இந்த ரெண்டு டாபிக்குமே ரீடிங் பகுதிக்குள்ளே வரக்கூடியது. இந்த ரெண்டு டாபிக்ல இருந்து மட்டுமே உங்களுக்கு எப்படியும் அதிகபட்சம் அஞ்சு கொஸ்டின் கிட்ட கேட்பாங்க. அடுத்து vocabulary, synonyms, antonyms, O W S, spelling, அதுக்கப்புறம் இடியம்ஸ் அண்ட் ஃப்ரேசஸ். இந்த நாலு டாபிக்ல இருந்து மட்டுமே உங்களுக்கு அஞ்சு கொஸ்டின் கிட்ட கேட்பாங்க அதிகபட்சம். அடுத்து மீதி உள்ளது கிராமர் பகுதி, tenses, error spotting, parts of speech, அடுத்து நேரேஷன், இந்த மாதிரி டாபிக்ஸ்ல இருந்து உங்களுக்கு அதிகபட்சம் பத்து கொஸ்டின் கிட்ட கேட்பாங்க. ஸோ இப்படி டோட்டலா இருபது கொஸ்டின் இந்த மாதிரி ஆர்டர்ல தான் உங்களுக்கு கவர் ஆகும். இதுல உங்களால பதினெட்டு கொஸ்டின் மேல இப்ப இருந்து ஒரு பத்து நாள் நீங்க கவர் பண்ணீங்கனாலே பதினெட்டு கொஸ்டின் மேல அட்டன் பண்ண முடியும்.
இப்போ இங்கிலீஷோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல எப்படி கேட்டிருக்காங்க, வொக்காபுலரி பார்ட்லேருந்து எந்த மாதிரி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கிறதுக்காக கொடுத்துருக்கேன். ஸோ இதில் வந்து ரொம்ப ஈஸியாகவும் இருக்காது, அதே சமயம் ரொம்ப அட்வான்ஸான கொஸ்டின்ஸும் இருக்காது. ஒரு மீடியம் லெவலில் இங்கிலீஷில் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ இதில் லெனின் அப்படிங்கிற வேர்டுக்கு ஆன்டனிம் என்ன அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அடுத்து கிராமர் பார்ட்ல இருந்து அதிகபட்சம் உங்களுக்கு எரர் ஸ்பாட்டிங் ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க. ஸோ இதை எப்படி கேட்டிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. கிராமரோட பேசிக்ஸ் எல்லாம் நல்லா தெரிஞ்சால் மட்டும்தான் இது எல்லாமே நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். அதனால கிராமரை நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்க. அடுத்து இது ரீடிங் பார்ட்ல உள்ள ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இது ஜம்பிள்டு சென்டென்ஸ்ல உள்ள ஒரு டாபிக். ஸோ கொஸ்டினை பாருங்க எப்படி கேட்டிருக்காங்கன்னு. இந்த மாதிரி கொஸ்டின்லாம் நம்மளுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். ஃபர்ஸ்ட் அந்த கொஸ்டினை ரீட் பண்ணணும், அதில் உள்ள கான்செப்ட் என்னன்னு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், அதுக்கப்புறம் தான் நம்ம கொஸ்டினை ஆன்சர் பண்ண முடியும். அடுத்து ரீசனிங் சப்ஜெக்ட், இதில் கொடுத்துருக்கிறது தான் டாபிக்ஸ். மொத்தம் ஒரு பதினேழு டாபிக்ஸ் இருக்கும். இந்த பதினேழு டாபிக்ஸும் நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்கன்னா பதினஞ்சு மார்க்கையும் உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் இந்த டாபிக்ஸ் எல்லாமே. இந்த லிஸ்ட்டில் உள்ள எல்லா டாபிக்ஸுமே கம்ப்ளீட் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ஒரு அஞ்சு நாள் போதும். இதில் நான் கொடுத்துருக்க எந்த ஒரு டாபிக்ஸுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா இதில் பதினஞ்சுக்கு பதினஞ்சு கொஸ்டினுமே ஆன்சர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அதுலேயும் குறிப்பாக இந்த நான் வெர்பல் ரீசனிங் டாபிக்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். இதுலேருந்து மட்டுமே உங்களுக்கு அஞ்சு கொஸ்டின் கிட்ட கேட்பாங்க. இப்போ ரீசனிங்லேருந்து எப்படி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. இந்த கொஸ்டின் வந்து லாஜிக்கல் சீக்வன்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு டாபிக்ல உள்ள கொஸ்டின். இந்த கொஸ்டின் ஆன்சர் பண்றதுக்கு இந்த வேர்ட்ஸ் எல்லாமே எப்படி லாஜிக்கா ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சாலே போதும், இந்த கொஸ்டின் நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து ஆப்டிடியூட் சப்ஜெக்ட், இதுல இருந்து ஒரு பதினோரு டாபிக்ஸ் கிட்ட நீங்க படிக்கிற மாதிரி இருக்கும். இங்கிலீஷ் அண்ட் ரீசனிங்கை கம்பேர் பண்ணும்போது ஆப்டிடியூட்ல இருந்து கொஞ்சம் கொஸ்டின்ஸ் கஷ்டமா தான் கேட்பாங்க. இப்போ இருந்தால் நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்றீங்கன்னா ஒரு அஞ்சு கொஸ்டின் மேல ஆன்சர் பண்ணணும் குறைஞ்சது அப்படிங்கிறத டார்கெட்டா வைங்க. இந்த அஞ்சு கொஸ்டினுமே அட்டன் பண்றதுக்கு உங்களுக்கு எட்டு நாள் போதும். இதுல உள்ள ஃபுல் டாபிக்ஸையும் நீங்க கவர் பண்றதுக்கு ஜஸ்ட் பேசிக் படிச்சாலே போதும். அதுல உள்ள கான்செப்ட் என்னன்னு நீங்க புரிஞ்சு படிச்சாலே இதுல கேட்குற கொஸ்டின்ஸுக்கு உங்களால ஆன்சர் பண்ண முடியும். அதே மாதிரி இதுல கேட்குற கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ண நம்மளுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். சில கொஸ்டின்ஸ்லாம் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மேலேயே டைம் போகும். அப்போ வந்து நம்ம டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண கத்துக்கணும். சம்ஸ் எல்லாமே ஸ்பீடா பண்றதுக்கும் இதுல கத்துக்கணும். இப்போ ஆப்டிடியூட்ல இருந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. சிம்பிள் ட்ரிகனாமெட்ரி அப்படிங்கிற டாபிக்ல இருந்து கேட்ட கொஸ்டின். அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ் பகுதி. இதுல நீங்க எல்லாத்தையும் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்க கூடாது, டைம் வேஸ்ட். இதுல ஏழு கொஸ்டின் கேட்பாங்க. இதுல நாலு கொஸ்டின் மேல நீங்க டார்கெட் வச்சு படிங்க அப்படின்னு. இந்த நாலு கொஸ்டினையும் படிக்கிறதுக்கு அஞ்சு நாள் போதும். அஞ்சு நாளுக்கு மேல இதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டைம் தான் வேஸ்ட் ஆகும். ஜிகே பொறுத்தவரை சிலபஸ் அதிகம். நீங்க முக்கியமா கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்க வேண்டியது கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்தே உங்களுக்கு ஒன்னு இல்ல ரெண்டு கொஸ்டின்ஸ் கிட்ட அதிகபட்சம் வந்துடும். அடுத்து ஸ்டாட்டிக் ஜிகே நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி படிங்க. ஸ்டாட்டிக் ஜிகே பொறுத்தளவு அவார்ட்ஸ், பிரைசஸ் இதுல இருந்து ஆரம்பிச்சு உங்களுக்கு இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் இது எல்லாமே ஸ்டாட்டிக் ஜிகே டாபிக்ஸ் தான். இதெல்லாம் முக்கியமான டாபிக்ஸ். இந்த டாபிக்ஸ்ல இருந்து மட்டுமே உங்களுக்கு ரெண்டு டு மூணு கொஸ்டின்ஸ் கிட்ட கேட்பாங்க. அதனால தான் சொன்னேன், இந்த ரெண்டு டாப்பிக்கை நீங்க கான்சன்ட்ரேட் பண்ணாலே இதுல நாலு கொஸ்டினுக்கு மேல உங்களால ஆன்சர் பண்ண முடியும். அடுத்து history, geography, polity, economy, science, computer இதுல இருந்து ஒரு ஒன்னுல இருந்து ரெண்டு கொஸ்டின்ஸ் கிட்ட கேட்பாங்க. அதனால இந்த டாபிக்ஸ் உங்களுக்கு நல்ல டைம் இருந்ததுன்னா படிங்க. பட் மெயினா கரண்ட் அஃபேர்ஸும் ஸ்டாட்டிக் ஜிகே டாபிக்ஸும் ப்ரிஃபர் பண்ணுங்க. இப்போ ஜிகேல இருந்து எப்படி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு நம்ம பார்ப்போம். இப்போ நீங்க பாக்குற கொஸ்டின் கரண்ட் அஃபேர்ஸ் டாபிக்ல இருந்து கேட்ட கொஸ்டின். ஹங்கேரியோட ஃபர்ஸ்ட் ஃபீமேல் பிரசிடென்டா அப்பாயின்மெண்ட் ஆனது யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் கட்டோலின் நோவக்.
இந்த இன்சிடென்ட் எப்போ நடந்ததுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மந்த் நடந்தது. இந்த எக்ஸாம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கண்டக்ட் பண்ணாங்க. இந்த open rally February month exam நடந்தது. இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட டைம்லைன் பார்த்தீங்கன்னா ஆறு மாதம். ஓகே, இப்படிதான் உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. நீங்க படிக்க வேண்டியது கடைசியா சிக்ஸ் மந்த்ஸ்ல உள்ள கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் படிச்சாலே போதும். இப்போ உங்களுக்கு எக்ஸாம் செப்டம்பர் மந்த் நடக்குதுன்னா செப்டம்பர் மந்த் மட்டும் விட்டுட்டு மார்ச் மந்த் வர உள்ள last six months current affairs மட்டும் நீங்க படிக்கணும். இதை மட்டும் நீங்க படிக்கும் போதே உங்களால இதுல கேட்குற எல்லா கொஸ்டினும் ஆன்சர் பண்ணிட முடியும். அடுத்து இது ஸ்டாட்டிக் ஜிகேல இருந்து கேட்குற கொஸ்டின், அப்ரிவேஷன் அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்கும், அதுல இருந்து இந்த கொஸ்டின் வந்திருக்கு. ஸோ எம்ஐசிஆர் இதுல ஐ அப்படின்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் இங்க். ஓகே, இந்த மாதிரி நம்ம நிறைய டேட்டாஸ் இதெல்லாமே ஸ்டாட்டிக் ஜிகே பொறுத்தவரை தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஸோ கொஸ்டின்ஸோட லெவல் இப்படி தான் இருக்கும். இது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கிறதுக்காக நான் அந்த ப்ரீவியஸ் கொஸ்டின்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஏர்ஃபோர்ஸ் ஓப்பன் ரேலிக்கு படிக்கிறதுக்கு உங்களுக்கு கைடன்ஸ் தேவைப்பட்டதுன்னா நம்மளுடைய ஆல் இன் ஒன் கோர்ஸ்ல எல்லா டாபிக்ஸையும் கவர் பண்ணி சாப்டர் வைஸ் உங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோஸும் நான் கொடுத்துருக்கேன். இதில் உள்ளதை மட்டும் நீங்கள் படித்தாலே போதும், முப்பது நாளில் உங்களால் ஃபுல் சிலபஸுமே கவர் பண்ணிடலாம். இந்த கோர்ஸோட ஃபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். கோர்ஸ் பற்றின ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுத்துருக்கேன். மேலும் இந்த கோர்ஸ் பற்றின ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலுமே அனுப்பி வைப்பாங்க. கோர்ஸில் என்னென்னலாம் படிக்க கொடுத்துருப்போம், நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ பார்த்துருவோம். கோர்ஸில் எல்லா டாபிக்ஸுமே கவர் பண்ணி உங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோஸை நான் கொடுத்துருப்பேன். இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஸ்டடி மெட்டீரியல் நான் கொடுத்துருப்பேன். இந்த ரெண்டு விஷயமும் நீங்கள் பண்ணாலே போதும். வேறு எதுவும் நீங்கள் எக்ஸ்ட்ரா புக் வாங்கி படிக்கணும்னா தேவை இருக்காது. கோர்ஸில் கொடுத்துருக்க வீடியோஸ் மட்டும் ஃபாலோ பண்ணி இதில் கொடுத்துருக்க ஸ்டடி மெட்டீரியல் மட்டும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும். முப்பது நாளில் உங்களால் ஃபுல் சிலபஸுமே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட முடியும். அடுத்து அடாப்டபிலிட்டி டெஸ்ட் நீங்கள் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும் எல்லாமே நான் கோர்ஸ்லேயே சொல்லி கொடுத்துருப்பேன். அதுக்கான ஸ்டடி மெட்டீரியல் நான் கோர்ஸ்லேயே கொடுத்துருப்பேன். இப்போ கட் ஆஃப் எவ்வளோ வரும், எவ்வளோ மார்க் எடுத்தால் வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சுக்கிட வேண்டியது என்னன்னா, ப்ரீவியஸாக நடந்த ஓப்பன் ரேலியில் எவ்வளோ வேகன்சி இருந்தது, எவ்வளோ கட் ஆஃப் வந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த கட் ஆஃப் பற்றின புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தாம்பரத்தில் ஓப்பன் ரேலி கண்டக்ட் பண்ணாங்க. அதில் நூற்றி பதினாலு பேரை செலக்ட் பண்ணாங்க. இதில் இருபத்தி எட்டு கொஸ்டினுக்கு மேலே கரெக்டாக ஆன்சர் பண்ணவங்களுக்கு வேலை கிடைச்சது. இருபத்தெட்டுங்கிறது ஐம்பதுக்கு இருபத்தெட்டு கொஸ்டினுக்கு மேலே. இதே வருஷத்துல செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாரக்பூர், இது வெஸ்ட் பெங்கால்ல நடந்த ஒரு ஓப்பன் ரேலி. இதுல நூத்தி முப்பத்தி ரெண்டு பேரை செலக்ட் பண்ணாங்க. இதுல முப்பத்தி ஏழு கொஸ்டினுக்கு மேல ஆன்சர் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் வேலை கிடைச்சது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஜனவரியில பிப்ரவரி மந்த் எக்ஸாம் நடந்து கொச்சின் ஓப்பன் ரேலிக்கு. இதுல நூத்தி நாற்பத்தி ஆறு பேரை மெயின் கேண்டிடேட்டா செலக்ட் ஆனாங்க. இதுல முப்பது கொஸ்டினுக்கு மேல ஆன்சர் பண்ணவங்களுக்குலாம் வேலை கிடைச்சது. ஸோ அப்போ கட் ஆஃப் பொறுத்தவரை முப்பது, முப்பத்தேழு, இருபத்தெட்டு இப்படி ஒவ்வொரு ரேலிலையும் ஒவ்வொரு மாதிரி கூடுது குறையுது. ஸோ நீங்க வந்து இந்த கட் ஆஃபை டார்கெட் பண்ணி படிக்காதீங்க. இதுல நான் கொடுத்துருக்க ஓப்பன் ரேலி எல்லாமே மெடிக்கல் அசிஸ்டன்ட் ட்ரேடுக்கு நடத்தின ஓப்பன் ரேலி. அதனால பயாலஜி குரூப் படிச்சவங்க மட்டும்தான் இதுல அப்ளை பண்ண முடியும். பட் இந்த முறை நடக்கிற தாம்பரம் ஏர்ஃபோர்ஸோட ஓப்பன் ரேலி டுவெல்த்ல எந்த குரூப் படிச்சிருந்தாலும் இதில் அட்டன் பண்ணலாம். அதனால போட்டி வந்து அதிகமாக தான் இருக்கும். ஸோ நீங்க இந்த டார்கெட்டை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. குறைஞ்சது ஒரு நாற்பது கொஸ்டினுக்கு மேல டார்கெட் வச்சு இந்த ஸ்கோரை நீங்க அச்சீவ் பண்ண பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு இதுல வேலை கிடைக்கும்.
இப்போ இந்த தாம்பரம் ஏர்ஃபோர்ஸ் ரேலிக்கு முப்பது நாளில் நம்ம எப்படி ஃபுல் சிலபஸையும் கம்ப்ளீட் பண்ணி இந்த நாற்பது கொஸ்டினுக்கு மேலே நம்ம ஆன்சர் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு ப்ராக்டிக்கலாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த முப்பது நாளுமே நீங்கள் டெய்லி ஒரு மூணு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நல்லா ஃபோக்கஸாக படித்தாலே இந்த டார்கெட்டை உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். உதாரணத்துக்கு ரீசனிங் சப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் உங்களுக்கு பதினேழு டாபிக் உண்டு. இந்த பதினேழு டாபிக்குமே அஞ்சு நாளில் நீங்கள் ஃபுல்லாக படித்து முடிச்சிடலாம். கோர்ஸில் இந்த ரீசனிங்கில் உள்ள ஒவ்வொரு டாப்பிக்குமே ஒரு முப்பது நிமிஷத்தில் நீங்கள் படித்து முடிச்சிடுற மாதிரி தான் இருக்கும். இப்படி இந்த முப்பது நிமிஷம் வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் பதினஞ்சு நிமிஷம் நம்ம கொடுத்துருக்க அந்த டாப்பிக்கில் உள்ள ஸ்டடி மெட்டீரியல் மட்டும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும். நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் ஒரு டாப்பிக்கை நீங்கள் ஃபுல்லாகவே தரவாயிடலாம். எக்ஸாமில் எப்படி கொஸ்டின் கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்துடலாம். இப்படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது ஒரு நாளில் டெய்லி நீங்கள் மூணு மணி நேரம் படித்தாலே உங்களால் நாலு டாப்பிக்கை கவர் பண்ணிட முடியும். அப்போ அஞ்சு நாளில் உங்களால் இருபது டாபிக் அப்படிங்கிற இதில் வரும். இதில் நான் வெர்பல் ரீசனிங் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதுக்கு மட்டும் ஒரு நாள் மட்டும் டைம் எடுத்துக்கோங்க. அப்போ அஞ்சு நாளில் உங்களால் பதினேழு டாப்பிக்குமே இந்த ரீசனிங்கில் நீங்கள் கவர் பண்ணிடலாம். ஸோ பதினஞ்சு கொஸ்டினை அஞ்சு நாளில் கவர் பண்ணலாம். இதே மாதிரி தான் நான் உங்களுக்கு இங்கிலீஷ் சப்ஜெக்ட்டுக்கும் சொல்லி கொடுத்துருப்பேன். ஸோ கோர்ஸில் உள்ள மாதிரி நீங்கள் படிக்கும்போது பத்து நாளில் கவர் பண்ணிடலாம். ஆப்டிடியூடை டெய்லி ஒரு டாபிக் அப்படின்னு கவர் பண்ணும்போது எட்டு நாளில் நீங்கள் கவர் பண்ணி நான் கொடுத்துருக்க அந்த டார்கெட் மார்க்கை உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். அதே மாதிரி தான் ஜென்ரல் அவேர்னஸ்க்கும் உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே நான் லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் பிடிஎஃபாக கொடுத்துருப்பேன். அதில் உள்ளதை மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அதே மாதிரி ஸ்டாட்டிக் ஜிகேக்கு நான் வீடியோஸ் கொடுத்துருப்பேன். அந்த வீடியோஸ் மட்டும் நீங்கள் பார்த்து ப்ரிப்பேர் பண்ணாலே போதும். அஞ்சு நாளில் நீங்கள் கவர் பண்ணிடலாம். இப்படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது இருபத்தி எட்டு நாளில் உங்களால் ஃபுல் சிலபஸுமே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட முடியும். மீதி ரெண்டு நாள் மூணு நாள் அப்படி டைம் இருந்ததுன்னா அதில் ஃபுல் ரிவிஷன் பண்ணுங்க. நான் கொடுத்துருக்க அந்த மார்க் டெஸ்ட் எல்லாமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இப்போ சிலபஸ் பிடிஎஃபை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு நம்ம பார்ப்போம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜிஒய் அப்படின்னு மட்டும் வாட்ஸ்அப்பில் டைப் பண்ணி மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த சிலபஸ் பிடிஎஃபை அனுப்பி வைப்பாங்க. இதில் உங்களுக்கு டாபிக்ஸு, அதுக்கப்புறம் ஓஎம்ஆர் ஷீட்டு எல்லாமே இருக்கும். இதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து உங்கள் கையில் வச்சுக்கோங்க. இந்த ஓப்பன் ரேலி சம்மந்தமாக ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். உங்கள் தெரிஞ்சவங்க யாராவது இந்த ரேலிக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரேலி சம்மந்தமாக அடுத்தடுத்த அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.